அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை அருகே உள்ள சூளைமேனி கிராமத்தில் பிராமணர் தெருவை சேர்ந்தவர்தான் சரஸ்வதி, வயது 55. இவருக்கு சுரேந்தர் வயது 33, மனோஜ்குமார் வயது 29 என்ற இரண்டு மகன்கள் உள்ளனர். இவர்கள் இருவருமே திருமணமாகி குடும்பத்துடன் சென்னையில் வசித்து வருகிறார்கள். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு இவருடைய கணவரான சுகுணாகர் ரெட்டி இறந்து விட்டதால் சரஸ்வதி மட்டுமே வீட்டில் தனியாக வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் மாலை 6 மணி அளவில் சுரேந்தர் சூளைமேனியில் உள்ள தனது பக்கத்து வீட்டில் வசிக்கும் கிரண்குமார் வயது 18 என்பவரை செல்போனில் தொடர்பு கொண்டு தனது தாயாரின் போன் சுவிட்ச் ஆஃப் ஆகியுள்ளது, சென்று பார் எனவும் கூறியிருக்கிறார். கிரண்குமார் சென்று பார்த்தபோது சரஸ்வதி மேல் மாடியில் உள்ள படுக்கை அறையில் இரத்த வெள்ளத்தில் படுகொலை செய்யப்பட்டு பிணமாக கிடந்ததைக் கண்டு அவர் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். இது குறித்து அவர் உடனடியாக சுரேந்தருக்கு தகவலும் கூறியிருக்கிறார். சுரேந்தர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். உடனடியாக ஊத்துக்கோட்டை துணை போலீஸ் சூப்பிரண்டான ராஜா, இன்ஸ்பெக்டரான தேவராஜ் உள்ளிட்டோர் சம்பவ இடத்திற்கு சென்று பார்த்துள்ளனர். அப்போது சரஸ்வதி கழுத்தில் அணிந்திருந்த 2 பவுன் தங்கச் செயின், வலது காதில் இருந்த கம்மல் மற்றும் செல்போன் ஆகியவையும் திருடு போனதை கண்டுபிடித்தனர். மேலும் சம்பவம் நடந்த அறையில் இரத்தம் வடிந்த நிலையில் கிடந்த இரும்பு கம்பியையும் கைப்பற்றினர். உயிரிழந்த சரஸ்வதி உடல் பிரேத பரிசோதனைக்காக திருவள்ளூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அக்கம்பக்கத்தில் போலீசார் விசாரணை நடத்தியதில் அதே கிராமத்தை சேர்ந்த சென்ட்ரிங் வேலை செய்யும் வெங்கடேஷ் வயது 26 என்பவர் சரஸ்வதியின் வீட்டுக்கு சென்றதாக பொதுமக்கள் தெரிவித்தனர். சந்தேகத்தின் பேரில் போலீசார் வெங்கடேசனின் வீட்டுக்கு சென்று பார்த்தபோது அவரை அங்கு காணவில்லை. இதற்கிடையே திருடு போன சரஸ்வதியின் செல்போன் சென்னை அமைந்தகரை பகுதியில் சிக்னல் காட்டியுள்ளது. அந்த இடத்திற்கு போலீசார் விரைந்து சென்றனர். அங்கு வெங்கடேசன் ஒரு ஆட்டோவில் அமர்ந்து காணாமல் போன சரஸ்வதியின் செல்போனில் தனது காதலியிடம் பேசிக் கொண்டிருப்பதைக் கண்டு சுற்றி வளைத்து அவரை அதிரடியாக கைதும் செய்தனர். அவரை காவல் நிலையம் அழைத்து வந்து போலீசார் விசாரணை செய்தனர். அப்போது அவர் அளித்த வாக்குமூலத்தில் தனது செல்போன் உடைந்ததால் மாத தவணை கட்டுவதற்கு வழியில்லாமல் இருப்பதாலும் தன் காதலிக்கு செல்போனில் பேசுவதற்கு செல்போன் இல்லாததாலும் சரஸ்வதியின் நகைகளை கொள்ளையடித்து கொலை செய்ததாக அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். இதையடுத்து அவர் அடகு வைத்த நகைகளை போலீசார் மீட்டு ஊத்துக்கோட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அவரை தற்போது புழல் சிறையிலும் அடைத்துள்ளனர். புதிய செல்போன் வாங்குவதற்காக வீட்டில் தனியாக இருந்த பெண்ணை அடித்து கொலை செய்து அவருடைய நகைகளையும் கொள்ளையடித்துச் சென்ற சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக காதலியுடன் பேசும்போதுதான் வெங்கடேசனின் இருப்பிடத்தையே போலீசார் கண்டுபிடித்து அவரை கைது செய்திருக்கிறார்கள். திருவள்ளூரில் நடந்த இந்த கொடூரமான சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.